வணக்கம் தலைவா. இன்னைக்கு நாம இந்த வீடியோல எது பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்கள்ல வந்திருக்க சில முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோல நாம பார்க்கலாம். நம்முடைய சேனலுக்கு நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்துல போக்குவரத்து கழகத்துல டிரைவர் மற்றும் கண்டக்டரை அதிக அளவுல எடுக்க இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த டிடிசி முறைகளை எடுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. முற்றிலுமாக டிடிசி முறையை ஒழித்திடுக அப்படின்ட்டு பல்வேறு தொழிற்சங்கங்கள் வந்து தற்சமயம் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்த இருக்காங்க. திங்கட்கிழமை முதல் வந்து பாத்தீங்கன்னா டிடிசி முறை தமிழகத்துல அறவே ஒழித்து விடுவோம் அப்படின்ற அளவுக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ டிடிசி முறையை வந்து பாத்தீங்கன்னா நீக்கிட்டு டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக உடனடியாக போடுங்க அப்படின்ட்டு அனைத்து தொழிற்சங்கங்களும் வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ போக்குவரத்துறை என்ன பதில் கொடுப்பாங்க அப்படின்றத விரைவில் எதிர்பார்க்கலாங்க. தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ புதிய தகவலோடு அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.